தமிழகத்துல திமுக ஆட்சி அமைந்ததும் நம்பிட்டு இருந்தாங்க மக்கள்கள், இந்த மாதிரி விலைவாசிகள்லாம் குறையும், கட்டணங்கள்லாம் குறையும் நம்பிட்டு இருந்த நேரத்துல மின்வார கட்டணம் வந்து அதிகரிக்க காரணம் என்ன, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கடந்த 4 ஆண்டுகளாகவே மின்சார கட்டணம் வந்து அதிகமாயிட்டு தான் வருது. ஸோ கம்மியாகிற மாதிரி வந்து தெரியல. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமாவது இது வந்து கம்மியாகும், கட்டணங்கள் வந்து குறையும் நினைச்சிட்டு இருந்த நேரத்துல மக்கள்கள் வந்து ஏமாற்றம் தான் அடைந்தாங்க. இன்னுமே வந்து திமுக வந்ததுக்கப்புறம் வந்து இன்னுமே அதிகரிச்சுட்டு தான் வருது. ஸோ மக்கள் கிட்ட இருந்து எப்படியெல்லாம் பணம் சுரண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சைட்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. மின்சார கட்டணம் பார்த்தீங்கன்னா 3.16% வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்துல வந்து சொல்லியிருக்காங்க, டிசைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரால வந்து வீடு, கடை, நிறுவனங்கள்ல எப்படியெல்லாம் வந்து கட்டணத்தை வந்து குறைக்கலாம், இனி வரும் காலங்களில் 5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 26% வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தமிழகத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா ஆல்ரெடி வந்து 39.81% இருந்த சதவீதத்துல இருக்கு இப்போ வரைக்கும். இதுக்கும் அதிகமா வந்து 3.16% வந்து அதிகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு திமுக ஆட்சி வந்து இது வந்தக்கப்புறமாவது சரியாகும்னு சொல்லிட்டு மக்கள்கள் வந்து நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா திமுக வந்தக்கப்புறமும் வந்து இன்னுமே அதிகமாயிட்டு தான் வருது. அவர் வந்து கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவோ வந்து மக்கள் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வந்து நான் நல்லது பண்ணி கொடுக்குறேன், என்னால முடிஞ்சதை பண்றேன், மக்கள்கள் எம் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருக்காரு. ஆனா இப்போ இந்த மின்சாரம் அதிகரிக்க காரணமே அவரா தானே இருக்காரு. ஸோ இப்போ எங்க போனாரு, இதுக்காக எதுக்கு வந்து அவர் இன்னும் குரல் எழுப்பல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிடையே வந்து கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக வந்தக்கப்புறம் இந்த ஒரு வருஷத்துல தான் 32ல இருந்து 52% வரையும் வந்து மின்சார கட்டணமே வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. 31.500 கோடி ப்ராஃபிட் வந்து மின்சாரத்துல வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து மகாராஷ்டிரால எப்படியெல்லாம் வந்து கம்மி பண்ணலாம்னு சொல்லிட்டு திட்டமிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல இதை எப்படி அதிகம் பண்ணலாம், எப்படி ப்ராஃபிட் பார்க்கலாம், ஸோ மக்கள் கிட்ட வந்து எப்படியெல்லாம் சுரண்டலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவை ஆட்சி வந்தக்கப்புறம் நம்பிதான் வந்து ஒரு மக்கள் வந்து ஒரு ஓட்டு போடுறாங்கன்னா நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிதான் வந்து நமக்கு பண்றாங்க. ஆனா அவங்க அதுக்கு ஆப்போசிட்டா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு சொல்றாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள்கள் தானே சொல்லிட்டு ஒரு இலக்காரணமா வந்து நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கு மக்கள்கள் தான் ஒரு நல்ல தீர்ப்பு வந்து வழங்க வேண்டும். 2026லயாவது ஒரு நல்ல பர்சனை வந்து செலக்ட் பண்ண வேண்டும். அமைச்சர் senthilbalaji அவர் மின்சார வாரியத்துறையினராக வந்து இப்ப வரைக்கும் இருக்காரு. ஆனா அவர் மேல வந்து ஏகப்பட்ட கேஸ் ஊழியம் வந்து இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா இப்ப வரையும் அது எந்த ஒரு தீர்வுக்குமே வரல, அதுக்கு எந்த ஒரு முடிவுமே யாரு எந்த கட்சியிலுமே வந்து எடுக்கல. இனி வரும் 2026லயாவது குடிமக்கள் வந்து நல்ல ஒரு பர்சனா வந்து சூஸ் பண்ணி ஓட்டு போடும்போது மட்டும் நல்லா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அதை நம்பி ஏமாறாம நமக்கு யாரு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆராய்ந்து சிந்திச்சு ஒரு பர்சனை வந்து செலக்ட் பண்ணி கட்சிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எங்க சைட்ல வந்து சொல்றோம். Thank you.